1996ஆம் ஆண்டு தேர்தலில் jeyalalitha ஆட்சி பற்றிய எனது விமர்சனம் அவரின் தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது என்றாலும் அதை மனதில் வைக்காமல் என்னுடைய மகள் ஐஸ்வர்யா திருமணத்திற்கு எனது வீட்டிற்கே வந்திருந்து அவர் முன்னிலையில் திருமணத்தையும் நடத்தி வைத்தார் என்று தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் நடைபெற்ற இரங்கல் கூட்டத்தில் rajinikanth உருக்கமாக பேசினார். மேலும் அவர் பேசும்போது பல சிஷ்யர்கள் குருவையே மிஞ்சி விடுவார்கள், அதில் ஜெயலலிதாவும் ஒருவர். அவருடைய அரசியலாசானாக இருந்த எம்ஜிஆரையே மிஞ்சிவிட்டார். கடைசி வரைக்கும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது கூட tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தேர்தலில் ஜெயித்து அதிமுகவை ஆட்சியில் அமர வைத்துவிட்டு மருத்துவமனைக்கு சென்றவர் குணமாகி திரும்புவார் என நினைத்த நேரத்தில் ஆண்டவனுடைய நாட்டிற்கே போய் சேர்ந்து விட்டார். துணிச்சல், எதிர்நீச்சல், சோதனைகளை சாதனைகளாக்குவது, எத்தனை இடைஞ்சல்கள் வந்தாலும் சாதித்து நிற்பது என வாழ்ந்த ஜெயலலிதாவின் வாழ்க்கை பெண்களுக்கு மட்டுமல்ல நம் எல்லோருக்குமே ஒரு பெரிய பாடம். அவருடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என rajinikanth பேசினார். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.